அஸ்வினுக்கு இந்திய அணியில் மரியாதையே இல்லை. தமிழன் அஸ்வினுக்கு நடந்த அவமானத்தை போட்டுடைத்த Cricket வீரர். இந்தியாவிற்காக டெஸ்டில் மட்டும் ஐநூற்று முப்பத்தி ஏழு விக்கெட்டுகளையும் ஒட்டுமொத்தமாக எழுநூற்றி அறுபத்தி ஐந்து விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருக்கும் அஸ்வின் திடீரென அறிவித்த ஓய்வை யாரும் எதிர்பார்க்காத வகையில் அமைந்துள்ளது. இது இந்திய Cricket ரசிகர்களுக்கு மட்டுமில்லாமல் சக Cricket வீரர்கள், முன்னாள் Cricket வீரர்கள் என எல்லோருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய அணி இக்கட்டான தருணங்களில் இருந்தபோது அஸ்வின் நேர்மை மற்றும் அவருடைய அர்ப்பணிப்பை மறக்க முடியாது. ஒருமுறை அஸ்வின் தாயார் மருத்துவமனையில் இருந்தபோதும் கூட அணிக்கு பங்களிக்க அஸ்வின் திரும்பிய விதம் மற்றும் சென்னையில் வெள்ளத்தின் போது அஸ்வின் குடும்பத்தினருடன் தொடர்பு கொள்ள முடியாத போதும் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக அஸ்வின் விளையாடியது அவருடைய அர்ப்பணிப்புக்கு உதாரணம். இந்த நிலையில் இரண்டாயிரத்து பதினொன்று உலகக்கோப்பை, இரண்டாயிரத்து பதிமூன்று சாம்பியன்ஸ் டிராபி வெற்றியாளரான முத்தையா முரளிதரனுக்கு நிகராக டெஸ்ட் Cricket டில் அதிக தொடர் நாயகன் விருதுகளை வென்று சாதனை படைத்துள்ளார் அஸ்வின். அப்படியிருந்தும் வெளிநாட்டு டெஸ்ட் போட்டிகளில் அஸ்வினுக்கு இந்திய அணி தொடர்ந்து வாய்ப்பளிக்காமல் இருந்தது. அதன் காரணமாக ஏமாற்றமடைந்த அஸ்வின் வாஷிங்டன் சுந்தர் போன்ற வருங்கால வீரர்களுக்கு வழிவிட்டு ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளதாகவும், மேலும் அஸ்வினை இந்திய அணி மரியாதையுடன் சரியாக நடத்தவில்லை என்று முன்னாள் ஜாம்பவான் ஸ்பின்னர் எரப்பள்ளி பிரசன்னா பல தகவலை தெரிவித்துள்ளார். அவர் அஸ்வின் ஓய்வு குறித்து தெரிவிக்கையில், அஸ்வினுடைய இடத்தை சுந்தர் போன்ற மற்ற வீரர்கள் நிரப்புவது கடினம் என்றும் தெரிவித்தவர், அஸ்வின் ஒரு நம்ப முடியாத பவுலராக இருந்தார். வெளிநாடுகளுக்கு இந்தியா பயணித்த போது அவருக்கு வாய்ப்பு கிடைக்காத நேரங்களையும் நீங்கள் கணக்கில் வைத்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்த ஜாம்பவான் ஸ்பின்னர் எரப்பள்ளி பிரசன்னா, மேலும் இந்திய அணி அவரை மரியாதையுடன் நடத்தியதாக எனக்கு தெரியவில்லை. ஏனெனில் அவர் வெளிநாடுகளிலும் நன்றாகவே செயல்பட்டார். அந்த விஷயம்தான் அஸ்வின் ஓய்வுக்கு முக்கிய பங்காற்றியுள்ளது என தெரிவித்த ஜாம்பவான் ஸ்பின்னர் எரப்பள்ளி பிரசன்னா, மேலும் இது இந்திய Cricket டுக்கு சோகமான நாள். ஏனெனில் அஸ்வின் தனித்துவமானவர் என தெரிவித்த ஜாம்பவான் ஸ்பின்னர் எரப்பள்ளி பிரசன்னா, அவர் ஓய்வு பெற்றது தற்சமயத்தில் இந்திய அணிக்கு கவலைக்குரிய விஷயமாகும். ஏனெனில் அவர் மிடில் ஓவர்களை நிர்வகித்தவர். அதுவே டெஸ்ட் போட்டியை வெல்வதற்கு மிகவும் முக்கியமானதாகும். அதாவது நீங்கள் முதலில் பந்து வீசும் போது முதல் நாளின் உணவு இடைவேளை மற்றும் தேநீர் இடைவேளைக்கு இடையேயான நேரத்தை நிர்வகிப்பது முக்கியம். அதுவே போட்டி எந்த பக்கம் செல்லும் என்பதை தீர்மானிக்கும். அங்கேதான் அஸ்வின் அற்புதமாக செயல்பட்டார். வாஷிங்டன் சுந்தரை அவமதிப்பதற்காக இப்படி சொல்லவில்லை என தெரிவித்த ஜாம்பவான் ஸ்பின்னர் எரப்பள்ளி பிரசன்னா, ஆனால் இப்போதுள்ள ஆஃப் ஸ்பின்னர்கள் பிளாட்டாக வேகமாக பந்து வீசுகிறார்கள். உண்மையில் பந்தை சுழற்றுவதில்லை. எனவே அஸ்வின் செய்ததை யாரும் செய்ய முடியாது. அவரது இடம் நீண்ட காலம் நிரப்பப்படாமல் இருக்கும் என ஜாம்பவான் ஸ்பின்னர் எரப்பள்ளி பிரசன்னா தெரிவித்துள்ள நிலையில், நீங்கள் ஜெர்சி நம்பர் தொன்னூற்று ஒன்பதை களத்தில் எந்த அளவுக்கு மிஸ் செய்கிறீர்கள் என்பதை கமெண்ட் செய்யுங்கள்.
உங்கள் தின சேவல்.